Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். பிரதமர் மோடிக்கு வட இந்தியர்கள் வைத்துள்ள nick name என்ன தெரியுமா? திருமாவளவன் கடும் தாக்கு. மக்கள் தேர்ந்தெடுக்கவில்லை, மாறாக இவிஎம் எனப்படும் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் சதிவேலைகள் செய்து மோசடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்தான் மோடி என கூறி இவிஎம்ஐ எதிர்த்து வட இந்தியாவில் போராட்டம் வலுக்கிறது என விசிக தலைவர் தொல் திருமாவளவன் விமர்சனம் செய்துள்ளார். நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை நேர்மையாக நடத்த வேண்டும், நூறு விழுக்காடு ஒப்புகை சீட்டுக்களை எண்ணித்தான் தேர்தல் முடிவை அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் இன்று தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பிரதமர் மோடியை கடுமையாக விமர்சித்து பதிவிட்டுள்ளார். திருமாவளவன் கூறியிருப்பதாவது, இவிஎம் பிரதமர் மோடி, இது வட இந்தியர்கள் மோடிக்கு வைத்துள்ள nick name, செல்ல பெயர். மக்கள் இவரை தேர்ந்தெடுக்கவில்லை, மாறாக இவிஎம் எனப்படும் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் சதிவேலைகள் செய்து மோசடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்தான் மோடி என கூறி இவிஎம்ஐ எதிர்த்து வட இந்தியாவில் போராட்டம் வலுக்கிறது. ஆதலால் சிறுத்தைகள் மீண்டும் களமிறங்குவோம், நாட்டை காக்க, நாடாளுமன்ற ஜனநாயகம் காக்க, தேர்தல் முறையின் மீதான மக்களின் நம்பகத்தன்மையை காக்க சிறுத்தைகள் யாவரும் சினந்தெழுவோம், மோடியின் இவிஎம் சதி வீழ்த்த இணைந்தெழுவோம் என்று பதிவிட்டுள்ளார். முன்னதாக நேற்று தொல் திருமாவளவன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது, மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் முறைகேடு செய்து வெற்றி பெறுவதற்கு பாஜக அரசு சதி செய்கிறது என்கின்ற ஐயம் நாடு முழுவதும் மக்களிடையே எழுந்துள்ளது. அதற்கு இந்திய தேர்தல் ஆணையமும் துணை போகிறதா என்கின்ற சந்தேகமும் ஏற்பட்டுள்ளது. எனவே நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை நேர்மையாக நடத்த வேண்டும், நூறு விழுக்காடு ஒப்புகை சீட்டுக்களை எண்ணித்தான் தேர்தல் முடிவை அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். தற்பொழுது நடைமுறையில் உள்ள மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதில் எளிதாக முறைகேடு செய்ய முடியும். ஆளும் கட்சிதான் விரும்பிய வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்ய முடியும் என்று வல்லுநர்கள் மெய்ப்பித்து காட்டியுள்ளனர். மக்களுடைய சந்தேகத்தை வலுப்படுத்தும் வகையில் பாஜக அரசும் செயல்பட்டு வருகின்றது. அதற்கு தேர்தல் ஆணையமும் துணை போகிறது என்கின்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படையாக உள்ள தேர்தல் முறையை சிதைப்பதற்கு நாம் அனுமதிக்க முடியாது. எனவே வாக்குப்பதிவு எந்திரங்களை மட்டும் வைத்து தேர்தலை நடத்த முடியாது. மாறாக எல்லா வாக்குப்பதிவு எந்திரங்களோடும் ஒப்புகைச் சீட்டினை பெறும் எந்திரமும் இணைக்கப்பட வேண்டும். அப்போதுதான் வாக்காளர் தான் விரும்பிய சின்னத்தில் வாக்களித்த பின்னர் தான் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை உறுதி செய்து கொள்ள முடியும். அந்த ஒப்புகைச் சீட்டினை வாக்குப்பெட்டியில் போடுதல் வேண்டும். அவற்றை எண்ணித்தான் தேர்தல் முடிவை அறிவிக்க வேண்டும். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை தயாரிக்கும் நிறுவனங்களில் ஒன்றான பெல் நிறுவனத்தின் இயக்குநர்களாக பாஜகவினரே நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் தொடர்பாக தமது கருத்துக்களை எடுத்துக் கூறுவதற்கு நேரம் ஒதுக்கித் தருமாறு இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் வலியுறுத்தப்பட்ட போதும் இந்திய தேர்தல் ஆணையம் அவர்களை சந்திக்க மறுத்து வருகின்றது. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பயன்படுத்தப்படும் சிப்பில் பதிவு செய்யப்பட்ட விவரங்களை வெளியிலிருந்து மாற்றி அமைக்க முடியும். அதன் மூலம் தேர்தல் முடிவுகளை மாற்ற முடியும் என்பதை வல்லுநர்கள் நிரூபணம் செய்துள்ளனர். இதனால் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் மூலமாக நடத்தப்படும் தேர்தல் முறை மீது மக்கள் முற்றாக நம்பிக்கை இழந்துள்ளனர். எனவே மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை மட்டும் வைத்து தேர்தலை நடத்தக்கூடாது. வாக்குப்பதிவு எந்திரங்கள் எல்லாவற்றோடும் ஒப்புகைச் சீட்டு கருவியை இணைக்க வேண்டும். வாக்களித்ததும் ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் ஒப்புகைச் சீட்டினை தனியே ஒரு பெட்டியில் போடுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அந்த ஒப்புகைச் சீட்டுகளை எண்ணித்தான் தேர்தல் முடிவை அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மீண்டும் அடுத்த செய்திகளை சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.